Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை ராம நவமி வருகின்றது. அன்றைக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ராமரின் அருளால் ராஜயோகம் கிடைக்க ராம நவமி அன்று 10 பேரின் தாகம் தீர்க்கும் இந்த 2 பொருட்களை தானம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானம் நிச்சயமாக அந்த 10 பேரின் தாகத்தை தணிக்கும், அவர்களது உள்ளத்தை குளிர்விக்கும். அதுவும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமராக வாழ்ந்த பொழுது அவர் விரும்பி பருகிய அந்த பானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்மோர் மற்றும் பானகம். அதனால தான் இந்த ராம நவமி அன்னைக்கு எந்த நெய்வேத்தியம் வச்சாலும் வைக்காட்டாலும் இந்த நீர்மோரையும் பானகத்தையும் மட்டும் வைத்து ராம பிரானை நினைத்து நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், உங்களுக்கு ஸ்ரீராமரின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 2 பொருட்களை தான் நம்ம இந்த ராம நவமி அன்னைக்கு நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும். அதை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ராம நவமி குறித்த பதிவுகள் போட்டிருக்கோம். ஸ்ரீராமர் அவதரித்த தினமான ராம நவமி அன்று உங்கள் பல நாள் பல வருட கனவு உடனே நிறைவேற 108 முறை இதை எழுதுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ராம நவமி அன்னைக்கு எந்த நேரத்தில் வழிபாடு செய்வது நல்லது, எளிமையாக எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எண்டு கார்டில் கொடுக்குறேன். ராம நவமி அன்னைக்கு ஸ்ரீராமர் படம் உங்ககிட்ட அந்த பட்டாபிஷேக படம் இருந்தால் அதை வச்சு வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு பொன்னும் பொருளும் சேரும், சகல சம்பத்தும் உங்களுக்கு சேரும். அந்த மாதிரி படம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஆஞ்சநேயர், மகாலட்சுமி, பெருமாள் அந்த படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் அந்த பானகம் நீர்மோர் வச்சு வழிபாடு செய்தாலே போதும். ஒரு சின்ன அகல் விளக்கில் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், உங்களுக்கு இந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் அந்த ஒற்றுமை, அந்த பிரிந்து போன உறவுகள், சகோதர சகோதரிகள் அந்த உறவுகள் மேம்படும். ஸ்ரீராமரை வணங்கும் பொழுது உங்களுக்குள் ஏதாவது மனஸ்தாபம் இருந்தாலும், ஏன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி எப்படி வாழ்ந்தார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதனால் கணவன் மனைவி பிரச்சனை, அந்த சகோதர சகோதரிக்குள் உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஸ்ரீராமரை இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு வழிபடுங்கள். இப்போது அந்த பரிகாரம் நம்ம சொன்னோம் ஏற்கனவே. ஸ்ரீராமர் ராஜரிஷி அந்த விஸ்வாமித்திரருடன் இருந்த போதும், அதற்கப்புறமா அந்த 14 வருடம் வனவாசத்தின் போதும் ராமபிரான் இந்த நீர்மோரையும் பானகத்தையும் அவரது தாகத்தை தணிக்க விரும்பி அருந்தினார் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த ராமநவமி அன்னைக்கு அதை ரெண்டையும் நம்ம அவருக்கு படைத்து வழிபடுகின்றோம்.
அந்த இரண்டு பொருட்களை நீங்கள் இந்த ஸ்ரீ ராம நவமி அன்னைக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கணும். யாராவது வெளியில் அந்த வெயில் கொடுமை தாங்க முடியாமல் போகிறவங்களுக்கு ஒரு சின்ன கப்பில் ஒரு 10 பேருக்கு நீங்கள் தயார் பண்ணி இந்த நீர் மோரையோ அல்லது பானகத்தையோ நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக அந்த ராமபிரான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு ராஜயோகத்தை கண்டிப்பாக அருள்வார். ஏன்னா ஸ்ரீராமர் வந்து பார்த்திங்கன்னா அந்த 14 ஆண்டுகள் படாத கஷ்டம் பட்டு அவர் வந்து காட்டில் அலைந்து திரிந்து அவர் வந்து வனவாசம் முடித்து அதற்கப்புறமா அவருக்கு பட்டாபிஷேகம் செய்து அந்த நாட்டை வந்து ஆண்டு சீதையுடன் வந்து நல்வாழ்வு வாழ்ந்தார் அப்படின்றது வரலாறு. அது மாதிரியே நீங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தையுமே உங்களுக்கு வந்து போக்கி நீங்கள் வாழ்க்கையில் அந்த ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களுக்கு கண்டிப்பாக ராமபிரானின் அருள் கடாட்சம் இந்த இரண்டு தானத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தவர்களின் தாகம் தணிப்பது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிறாதீங்க. ஸ்ரீ ராமபிரானின் அந்த பிறந்த நாளான அன்று அவருக்கு பிடித்த இந்த இரு பொருட்களை நீங்கள் வந்து தானம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ராஜயோகம், ஒரு பண பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பணம் வந்து உங்களை தேடி வரும். சகல சம்பத்துக்களும் உங்களை வந்து தேடி வரும். இதை நீங்கள் கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் இல்லாவிட்டாலும் உங்கள் ரோட்டில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த வெயிலில் போகிறவங்களுக்கு, ஏன்னா இப்போ கடுமையான வெயில் வந்து இப்போ வெயில் காலம் இருப்பதனால நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். அவங்க வந்து மனமாற உங்களை வந்து வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து உங்களை வந்து வாழ வைக்கும். ஏன்னா மனித உருவில் தான் கடவுள் வந்து நம்மை வந்து பார்ப்பார். அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். கடவுளின் அனுக்கிரகம், ராமரின் அனுக்கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.